வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம மத்தேயு 15ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேட்ட அந்த குரல் பதிவு தான் நமக்கு இதுக்கு வழிகாட்டி.
ஆமா.
மனுஷங்களோட பாரம்பரியத்துக்கும் இயேசு நேரடியா சொன்ன கட்டளைகளுக்கு உள்ள அந்த வித்தியாசம், அதை இயேசு எப்படி தெளிவுபடுத்தினார்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இயேசு காலத்துல இருந்த மத தலைவர்கள் அவங்களா உருவாக்குன சில பழக்க வழக்கங்களுக்கு, அதாவது பாரம்பரியங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம்.
அப்படி செஞ்சதால இயேசுவோட நேரடி கட்டளைகளையே அவங்க எப்படி மீறினாங்கங்கிறது தான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
சரி, இப்ப இந்த உரையாடல் எப்படி தொடங்குதுன்னா, எருசலேமிலிருந்து சில வேதபாரகர் பரிசேயர் வராங்க. அவங்க இயேசு கிட்ட வந்து கேக்குறாங்க.
என்ன கேக்குறாங்க?
உங்க சீஷர்கள் ஏன் முன்னோர்களோட பாரம்பரியத்தை மீறுறாங்க, கை கழுவாம சாப்பிடுறாங்களே அப்படின்னு. இது கேக்குறதுக்கு சும்மா ஒரு சுத்தம் சம்பந்தப்பட்ட கேள்வி மாதிரி இல்லையே. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குல்ல?
கரெக்ட். நீங்க சொல்றது சரிதான். அந்த குரல் பதிவு சொல்ற மாதிரி இது வெறும் ஹைஜீன் பத்தின பிரச்சனை இல்ல.
ம்.
இது அவங்களோட மத பாரம்பரியத்தோட ஒரு பகுதி. கை கழுவுறதுங்கிறது அவங்களா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு சடங்கு மாதிரி.
ஓஹோ.
அதை மீறுறதுன்னா இயேசுவ பின்பற்றவங்க முன்னோர்களோட வழிய மதிக்கலைங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அது.
இன்னைக்கும் கூட நாம பாக்குறோம் இல்லையா சில இடங்கள்ல?
ஆமா ஆமா. பைபிள்ல உள்ளதை விட மனுஷங்க உருவாக்குன சடங்கு சம்பிரதாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறத பாக்குறோம்.
சரி, அப்போ இயேசு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாரு? அவர் தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டாரா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க சுவாரஸ்யம். இயேசு என்ன பண்றாருன்னா, அவங்க கிட்டயே திரும்பி ஒரு கேள்வி கேக்குறார்.
அப்படியா?
என்ன கேக்குறார்? நீங்க ஏன் உங்க பாரம்பரியத்தினால தேவனுடைய கற்பனையே மீறி நடக்கிறீங்க அப்படின்னு தண்டமா கேக்குறார். பாருங்க, அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அவங்க செய்யறதுல இருக்கிற பெரிய தப்ப சுட்டி காட்டுறார்.
ஆஹா.
குறிப்பா உன் தகப்பனையும் தாயையும் கணம் பண்ணுவாயாகங்கிற கட்டளைய ஞாபகப்படுத்துறார். இது ரொம்ப அடிப்படை இல்லையா?
ஆமா. அப்போ கை கழுவுற பாரம்பரியம் ஒரு பக்கம், பெற்றோரை கணம் செய்யறது இன்னொரு பக்கம். இயேசுவோட பார்வையில ரெண்டாவது தான் ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் அவங்க எப்படி குழப்பிக்கிட்டாங்க?
அங்கதான் இந்த குரல் பதிவுல சொல்ற முக்கியமான விஷயம் வருது. பெற்றோரை பாத்துக்கிறது, அவங்களுக்கு தேவையானது செய்யறதுங்கிறது இயேசுவோட பார்வையில நேரடியான தேவனுடைய கட்டளை. இதுல சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கொர்பான் ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாங்க. அதாவது
கோர்பான் அப்படின்னா?
அது பெற்றோருக்கு கொடுக்க வேண்டிய பணம் இல்ல உதவி. இத இல்ல இல்ல இது தேவனுக்கு காணிக்கையா நேர்ந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா போதும்.
அட கடவுளே!
ஆமா, அப்படி சொல்லிட்டா அப்புறம் அதை பெற்றோருக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்னு ஒரு ரூல் அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க.
ஆ, அப்போ பாக்குறதுக்கு தேவனுக்கு காணிக்கை கொடுக்கற மாதிரி ஒரு நல்ல விஷயம், ஆனா உண்மையிலே பெற்றோரை கவனிக்கிற கடமையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இத ஒரு காரணமா யூஸ் பண்ணிருக்காங்க. இத தான் இயேசு தப்புன்னு சொல்றாரா?
சரியான பாயிண்ட். அதான் குரல் பதிவுல சொல்ற மாதிரி இப்படி செய்யறது மூலமா அவங்க தேவனுடைய நேரடி கட்டளையையே ஒண்ணுமில்லாம ஆக்குறாங்கன்னு இயேசு ரொம்ப கடுமையா கண்டிக்கிறாரு. இதுக்கு காரணம் தவறான போதனைகளா கூட இருக்கலாம். அதாவது சில சடங்குகள் செய்யறது, காணிக்க கொடுக்கறது, இதெல்லாம் பெற்றோரை கவனிக்கிறதை விட முக்கியங்கிற மாதிரி தப்பான கருத்துக்கள் பரவி இருக்கலாம்.
சரி சரி.
இயேசுவோட பார்வை என்னன்னா, இந்த மாதிரி செயல்கள் பாக்கறதுக்கு பக்தியா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள இருதயத்துல உண்மை இல்ல, நோக்கம் சரியில்ல.
இதுக்கு மேலேயும் இயேசு ஏதாவது சொல்றாரா இதை விளக்கறதுக்கு?
ஆமா சொல்றாரு. அவர் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னதை மேற்கோள் காட்டுறாரு. இந்த ஜனங்க வாயினாலே என்கிட்ட சேர்றாங்க, உதடுகளால என்ன கனம் பண்றாங்க, ஆனா அவங்க இருதயமோ எனக்கு தூரமா இருக்குது.
ஓ.
மனுஷங்க கற்பனைகளை உபதேசமா போதிச்சு சும்மா எனக்கு ஆராதனை செய்யறாங்க அப்படின்னு சொல்றார். அதாவது என்ன அர்த்தம்னா, மனுஷன் போட்ட சட்டதிட்டத்தை ஃபாலோ பண்றது மட்டும் உண்மையான வழிபாடு கிடையாது, அது வெறும் வெளிவேஷம், இருதயம் அங்க இல்ல என்கிறார் இயேசு.
இது கேட்கும்போது நம்மளையும் யோசிக்க வைக்குது இல்லையா? நீங்க அதாவது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க பெற்றோரை எப்படி கனம் செய்றீங்க? அந்த ஆதாரம் கேட்கிற மாதிரி அவங்க தேவைகளை சரியா கவனிக்கிறீங்களா? இது ஏதோ பழைய காலத்து கட்டளை இல்ல, இயேசுவே நேரடியா வலியுறுத்தின ஒண்ணு.
நிச்சயமா. பெற்றோரை கனம் பண்ணன்றங்கிறது சும்மா வார்த்தையில இல்லாம செயல்ல காட்டணுங்கிறது இயேசுவோட போதனையில ரொம்ப அடிப்படை. நாம சில சமயம் நம்ம வசதிக்காகவோ இல்ல மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு பயந்தோ இந்த மாதிரி அடிப்படையான கடமைகளை விட்டுடுறோமான்னு நம்மள நாம கேட்டுக்கணும்.
ஆக மத்தேயு 15ல இருந்து நாம கத்துக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, மனுஷங்க உருவாக்கின சில பாரம்பரியங்கள் சில சமயம் நல்ல நோக்கத்தோட ஆரம்பிச்சிருந்தா கூட அதை விட இயேசு வலியுறுத்தின நேரடியான அன்பு நிறைஞ்ச செயல் வடிவமான கட்டளைகளுக்கு தான் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சரிதான்.
வெறும் உதட்டளவு பக்தி இல்லாம இருதயத்திலிருந்து வர்ற கீழ்ப்படிதல் தான் உண்மையானது.
ஆமா. இதுல நாம இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நம்மளோட இந்த கால வாழ்க்கையில நமக்கே தெரியாம இயேசுவோட தெளிவான வழிகாட்டுதல்களை விட இந்த சமூகத்தோட எதிர்பார்ப்புக்கோ நம்ம கலாச்சார பழக்கங்களுக்கோ இல்ல நமக்கே வசதியா நாமளே உருவாக்கிக்கிட்ட சில விதிகளுக்கோ நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுத்துடுறோமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
நம்ம செயல்கள் நம்ம உண்மையான முன்னுரிமைகளை காட்டுதா, இல்ல அதுவும் ஒரு வெளி வேஷமா இருக்கா? இத பத்தி நம்ம தொடர்ந்து யோசிக்கணும்.